தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவர் சமூக வழக்கறிஞர் படுகொலை என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் அருகே விக்கிரபாண்டியபுரம் என்ற ஒரு ஊர் உள்ளது. அந்த ஊருக்கு அருகில் உள்ள வலசை என்ற கிராமத்தை சார்ந்தவர் உத்தரகுமார். வலசை என்ற கிராமத்தை சார்ந்தவர் உத்தரகுமார். இவர் ஒரு வழக்கறிஞர். இவர் சேர்வார் சமூகத்தை சார்ந்தவர் என்று கூறப்படுகிறது. தேவர் சமூகத்தை சார்ந்தவர். இவர் பரமக்குடியில் உள்ள தன்னுடைய சகோதரி வீட்டில் தங்கி இருந்ததாக கூறப்படுகிறது. நேற்று இரவு பரமக்குடி கிருஷ்ணா தேட்டர் அருகே இவர் தன்னுடைய இருசக்கர வாகனத்தில் வந்தபொழுது கூலிப்படையினரால் முகம் சிதைக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டுள்ளார். இதனால் பரமக்குடியில் நேற்று இரவு பதற்றம் நிலவியது. இதை செய்தவர்கள் கோனார் சமூகத்தை சார்ந்தவர்கள் என்று கூறப்படுகிறது. கொடுக்கல் வாங்கலில் இந்த தகராறு நடைபெற்றதாகவும் கூறப்படுகிறது. சென்னையில் ஏற்பட்ட ஒரு கொலை சம்பவம் தொடர்பாக பழிக்கு பழி வாங்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. தேவேந்திரகுல வேளாளர் இதில் யாரும் சம்மந்தப்படவில்லை. கோனார் சமூகத்தை சார்ந்தவர்கள் இந்த செயலை செய்துள்ளார்கள். தேவர் சமூகத்தை சார்ந்த வழக்கறிஞர் உத்தரகுமார் நேற்றைய தினம் பரமக்குடியில் படுகொலை செய்யப்பட்டது பரமக்குடியில் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. பதம் பரமக்குடி நகரம் தற்பொழுது பதற்றமாக உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.